காந்திபுரம் கிராமத்துல வடிவேலுங்கிறவன் சொந்தமா காலிஃப்ளவர் 65 கடையை போட்டிருந்தான். அவனோட காலிஃப்ளவர் கடையில எண்ணெயெல்லாம் அன்னன்னைக்கு புதுசா மாத்தி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா போட்டுக்கிட்டு இருப்பான். அதனாலே இந்த கிராமத்துல இருக்க மக்கள் எல்லாரும் வடிவேலோட கடைக்கு தேடி வருவாங்க.
வாங்க மக்களே வாங்க, சுட சுட காலி பிளவர் 65 ரெடி ஆயிருக்கு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷா போட்ட காலி பிளவர் 65. கண்டிப்பா எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுங்க. எல்லாரும் வாங்க, தீர்றதுக்கு முன்னாடி வாங்கி சாப்பிட்டு போங்க.
இப்படி காலையில அவன் கூவி கூவி விற்கிறத பார்த்து அந்த கிராம மக்கள் எல்லாரும் ரொம்ப பசியோட வந்து அங்க அந்த காலி பிளவர் 65 சாப்பிட வருவாங்க.
வாங்கண்ணே வாங்க தாத்தா, உட்காருங்க. காலி பிளவர் 65 உங்களுக்கு சூடா போட்டு தரேன். எவ்வளவு ரூபாய்க்கு போடணும்னு சொன்னீங்கன்னா அவ்வளோ ரூபாய்க்கு போட்டு கொடுக்க தயாரா இருக்கேன். எவ்வளவுக்கு வேணும் உங்களுக்கு? அண்ணே எனக்கு 50 ரூபாய்க்கு காலிஃப்ளவர் போட்டு கொடுங்கண்ணே. நல்லா சூடா இருக்கணும், அந்த மாதிரி போட்டு கொடுங்க. தம்பி எனக்கும் 50 ரூபாய்க்கு போட்டு கொடு. உன் காலிஃப்ளவரை 50 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டா கூட பத்தாது. என்ன பண்றது, வயசான காலம் ஆயிருச்சுல, அதனால எல்லாம் குறைச்சி சாப்பிட்றது தான் நல்லது. அதனாலதான் 50 ரூபாய்க்கு கேட்குறேன், கொடுப்பா. ஐயா உட்காருங்க ஐயா, நல்லா சூடா உங்களுக்கு எடுத்து தரேன். இந்த காலையில பனிக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப இதமா இருக்கும், உட்காருங்க.
அவனும் காலையில சூடா அந்த காலி பிளவர் 65 போட்டு கொடுத்தான். அந்த கிராம மக்களுக்கு பனில சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியா இருந்தது. இப்பயும் அவனோட கடை ரொம்ப அருமையா போயிட்டு இருந்தது. அவனும் ரொம்ப சந்தோஷத்தோட இருந்தான். எல்லாரும் அங்க வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புவாங்க. நல்ல வருமானமும் வடிவேலு பார்த்தான். அன்னைக்கு ராத்திரி அவன் கடையை எடுத்து வைக்கலான்னு போறப்ப அங்க ஒரு பெரியவர் பழைய காலிஃப்ளவர் கூடையோட அந்த இடத்துக்கு வந்து நின்னாரு.
ஐயா யாரு நீங்க? ஆமா என்னது இது, கொஞ்சம் அழுகுன காலிஃப்ளவர் மாதிரி இருக்கே இதெல்லாம் பார்க்கறதுக்கு. இதெல்லாம் தூக்கிட்டு வந்து எதுக்கு ஏன் கடை முன்னாடி நின்னுட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு இதா பசிக்குதுன்னா சொல்லுங்க, நான் நல்லா ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் வச்சிருக்கிறேன், சுட சுட போட்டு கொடுக்குறேன், சாப்பிட்டு போங்க. இது சாப்பாடு கடை இல்லை அண்ணா.
அடடா, நான் அதுக்காக வரலப்பா. இந்த காலிஃப்ளவர்லாம் உங்ககிட்ட வியாபாரம் பண்ணலாம் தான் வந்தேன். நீ இப்படி ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் போட்டேன்னா உன் கடை எப்படி நல்லா போகும் சொல்லு? இந்த மாதிரி விற்றேன்னா உனக்கு நஷ்டமும் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, உன் காலிஃப்ளவரோட விலையில எவ்வளோன்னு உனக்கே தெரியும்ல. இந்த மாதிரி அழுகுன காலிஃப்ளவரை வாங்கி பொரிச்சு கொடுத்தா உனக்கு லாபம் அதிகரிக்கும்ல.
ஐயா இன்னொரு தடவை இந்த மாதிரி வந்து என்கிட்ட பேசுறது நிறுத்துங்க. உங்களுக்கு பசிக்குதுன்னா சொல்லுங்க, உங்களுக்கு காலிஃப்ளவர் பொரிச்சு தரேன். அதை விட்டுட்டு இந்த மாதிரி அழுகுன காலிஃப்ளவரை கொண்டு வந்து என்கிட்ட விற்கணும்னு நினைக்காதீங்க. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. என் தொழில நான் என்னைக்கும் நேர்மையா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காலிஃப்ளவரை தூக்கிட்டு முதல் இங்கேருந்து கிளம்புங்க. இதை பார்க்க பார்க்க எனக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த மாதிரி வியாபாரம் பண்றதுக்கும் எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை.
அட என்னப்பா நீ எதுக்கு எடுத்தாலும் கோச்சுக்கிற? இந்த வயசான கிழவே நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஒரு வேளை சாப்பிட்றது கூட என்கிட்ட சாப்பாடு கிடையாது. நீ இந்த காலிஃப்ளவரை வாங்கிக்கிட்டேன்னா நான் சாப்பிடுவேன்ல நல்லா. எனக்காக வாங்கிக்கோ, உனக்கு லாபமும் அதிகரிக்கும்லப்பா. எனக்காக வாங்கிக்கப்பா.
சரி தாத்தா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த காலிஃப்ளவர் மொத்தத்தையும் நானே வாங்கிக்கிறேன். இதனால உங்க ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட முடியும்னா அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நானே வாங்கிக்கிறேன். இந்தாங்க பணம், நீங்க போறப்ப ஏதாவது சாப்பிட்டுட்டு போங்க, சரியா? சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வேணா இந்த காலிஃப்ளவரை கொடுங்க.
அந்த தாத்தாவும் அந்த காலிஃப்ளவரை வித்துட்டு அங்க இருந்து கிளம்புனாரு. வடிவேலுங்கிறவன் அந்த காலிஃப்ளவரை எடுத்துட்டு தன்னோட வீட்டுக்கு கிளம்புனான்.
என்னங்க என்னது இது? இந்த கூடை முழுக்க அழுகுன காலிஃப்ளவரா இருக்குது. இதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ண போறீங்க? நல்ல காலிஃப்ளவரா பார்த்து வாங்கிட்டு வர வேண்டியது தானே. இதுல புழு பூச்சியே இருக்கும் போல இருக்கே. இதை முத தூக்கி போட்டுட்டு வாங்க.
நான் வாங்கலம்மா, ஒரு பெரியவர் தான் வலுக்கட்டாயப்படுத்தி இதை வாங்க வச்சாரு. பாவம் அவருக்கு வயசான காலத்துல எங்கிட்ட லாபம் பார்க்க முடியலையாமா. இந்த அழுகுன காலிஃப்ளவரை வச்சுக்கோ, இதுல உனக்கு நிறைய லாபமும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஃப்ரெஷ்ஷா காலிஃப்ளவர் போட்டா உனக்கு தான் லாபம் குறையும்னு சொன்னாரு. இந்த மாதிரி காலிஃப்ளவர் போட்டேன்னா உனக்கு லாபமும் அதிகரிக்கும், அது மட்டும் இல்லாம மக்கள் கூட்டமும் நல்லா தான் வரும் அப்படின்னு சொன்னாரு.
எதுங்க இந்த அழுகுன காலிஃப்ளவரை சாப்பிட்டா? ஏங்க உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? இதெல்லாம் மக்கள் சாப்பிட்டா என்ன ஆகுறது? உங்களை நம்பி குழந்தைங்க கூட வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்குது. அப்பேற்பட்ட மக்கள்கிட்ட நீங்க இந்த மாதிரி சொல்லி ஏமாத்தலாமா? முதல்ல இந்த காலிஃப்ளவர் தூக்கி போட்டுட்டு வாங்க. நீங்க மட்டும் இந்த காலிஃப்ளவரை வியாபாரம் பண்றதுக்கு எடுத்துட்டு போனா நான் உங்க கூட சுத்தமா பேசவே மாட்டேன்.
ஐயோ அம்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்க. நான் இந்த காலிஃப்ளவரை வியாபாரம் பண்ண மாட்டேன், நீ கவலைப்படாத. நானே அந்த தாத்தா இந்த காலிஃப்ளவர் வாங்கினா ஒரு வேளை சாப்பிடுவேன்னு சொன்னாரு, அதுக்காக மட்டும் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். மற்றபடி இதை நான் வியாபாரம்லாம் பண்ண மாட்டேன். சும்மா தாம்மா உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீ ஏன் இப்படி பண்ற? எனக்கு எவ்வளோ நேர்மைத்தனம் இருக்கு, அதை விட்டுட்டு நான் இந்த மாதிரி காலிஃப்ளவர் போய் மக்களுக்கு நான் விற்பேனா? நீ ஏம்மா இப்படி பண்ற?
என்னங்க ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன். நீங்க போய் இந்த மாதிரி சொல்லவும் பயந்தே போயிட்டேன். அதானே, என்னை விட உங்களுக்கு தான் ரொம்ப அதிகமான நேர்மையான குணம் இருக்கு. நீங்க கூட அப்படி பண்ணிருங்களோன்னு பயந்தே போயிட்டேன். நல்ல வேலையா போச்சுங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த காலிஃப்ளவரை வெளியே வச்சுட்டு வீட்டுக்குள்ள போனாங்க. மறுநாள் காலையில வழக்கம் போல கடைய ஆரம்பிச்சான். அவங்கிட்ட வழக்கமா வாங்கி சாப்பிடுற மக்கள் எல்லாரும் அந்த காலிஃப்ளவரை வாங்கி சாப்பிடறதுக்காக வந்தாங்க.
மக்களே, இவங்கிட்ட யாரும் காலிஃப்ளவர் வாங்கி சாப்பிடாதீங்க. நைட்டு வேணும்னே இவனை செக் பண்றதுக்காக ஒரு கூட கெட்டு போன காலிஃப்ளவரை வாங்கிட்டு வந்து இவங்கிட்ட வித்தேன். ஆனா இவன் என்ன பண்ணா தெரியுமா? அந்த காலிஃப்ளவர்லாம் வாங்கிக்கிட்டான். இதுல எனக்கு நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டான். அதை தான் உங்களுக்கு பொரிச்சு கொடுத்துருக்கிறேன். இதை வாங்கி சாப்பிடாதீங்க.
ஐயா என்ன சொல்றீங்க? இவர் எப்பவுமே காலிஃப்ளவரை ரொம்ப சுவையோட தந்துவாரு. அதுவும் இல்லாம இவரோட காலிஃப்ளவர் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இவரை வந்து இப்படி சொன்னா நாங்க எப்படி நம்ப முடியும்? எங்களுக்கு அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அவர் எப்பவுமே உண்மையா தான் நடந்துக்குவாரு.
ஆமா ஆமா, நாங்க சாப்பிட்ட வரைக்கும் எங்கள்கிட்ட எல்லாமே ருசியா தான் இருந்திருக்குது. எந்த ஒரு கெட்டுப்போன வாடையோ பூச்சியோ நாங்க பார்த்ததில்ல. நீங்க சொல்றதெல்லாம் எங்களால நம்ப முடியாது. அவர் இத்தனை வருஷம் கடை போட்டிருக்கிறாருல்ல.
அட, யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க. அவன் வாயாலே சொல்ல சொல்லுங்க. என்கிட்ட இந்த கையில காலிஃப்ளவர் வாங்கலைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. நான் இந்த இடத்த விட்டே கிளம்பி போயிடுறேன். அப்படி மட்டும் அவன் காலிஃப்ளவர் வாங்கினானா நீங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு யோசிச்சுக்கோங்க. அவன் வாயால திறந்து சொல்ல சொல்லுங்க.
ஆமா, அவர் உங்ககிட்ட காலிஃப்ளவர் வாங்கினது உண்மைதான். ஆனா அந்த காலிஃப்ளவரை அவர் வியாபாரத்துக்காக வாங்க கிடையாது. நீங்க தான் ரொம்ப அப்பாவித்தனமா வந்து அவர்கிட்ட இந்த காலிஃப்ளவர் வாங்கிக்கணும் ரொம்ப கம்பல் பண்ணிருக்கிறீங்க. இது இருந்தாதான் நான் சாப்பிடவே முடியும்னு சொல்லியிருக்கிறீங்க. அவரும் உங்க மேல பரிதாபப்பட்டு இந்த காலிஃப்ளவரை வாங்கினாரு. இந்த வியாபாரம் பண்ண மாட்டேன்னு நைட்டே என்கிட்ட சொல்லிட்டாரு அவரு.
அடடா, இது என்ன ஒரு புருஷன் பொண்டாட்டி நடிப்பா இருக்குது. இந்த காலிஃப்ளவரை எங்கிட்டோ இருந்த சாயத்தை தடவி எடுத்து வந்து புட்டு இது பழைய காலிஃப்ளவர்னு சொன்னா நாங்கள் நம்பிடுவோமா? நேற்று போட்ட காலிஃப்ளவர் தான் இங்கே பொரிச்சிருக்குதே. நான் கொடுத்த காலிஃப்ளவரு இங்கே எண்ணெயில வெந்து கிடக்குது. இதை வச்சு புட்டு வேற காலிஃப்ளவர் எடுத்துட்டு வந்து பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
இங்க பாருங்கய்யா, உங்க மேல பாவம் பரிதாபப்பட்டு தான் இந்த காலிஃப்ளவரை வாங்கினாரு. ஆனா அவருக்கு நீங்க இப்படி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து நிறுத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நாங்க என்ன பண்ணா நம்புவீங்கன்னு சொல்லுங்க, நாங்க வேணா அதை பண்றோம். இங்க பாருமா, நான் சொல்றேன்னு நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. இந்த காலிஃப்ளவரை நீங்க ரெண்டு பேருமே இவங்க முன்னாடி சாப்பிட்டு காட்டுங்க. அப்பதான் இவங்களுக்கெல்லாம் மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்கும். உங்களை நாங்க நம்புறோம், ஆனா இவங்க யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்களே. அதனால நீங்க என்ன பண்றீங்க, எல்லாத்துக்கு முன்னாடி நிரூபிக்கிற மாதிரி அந்த காலிஃப்ளவரை எடுத்து சாப்பிடுங்க. அது நீட்டா இருந்தா நீங்க கண்டிப்பா சாப்பிடுவீங்க தானே? அங்க இருந்த ரெண்டு பேருமே அந்த காலிஃப்ளவரை எடுத்து வேக வேகமா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இதை எப்படியாச்சும் நிரூபிக்கணுன்றதுக்காகவே அவங்க சாப்பிட்டாங்க.
போதுமா, எங்க ரெண்டு பேர்த்தையும் இப்ப பாத்து நம்புறீங்களா? நாங்க என்னைக்கும் இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணவே மாட்டோம். இவர் மேல பரிதாபப்பட்டு தான் அந்த காலிஃபிளவரை நான் வாங்கினேன். இதை நான் வீட்டுக்கு வெளியவே வச்சுட்டு போயிட்டேன். ஆனா இந்த ஆளு இப்படி வந்து சொல்லுவார்னு நினைக்கவே இல்லை. இந்த மாதிரி ஆளுங்க இருக்கனால உதவி பண்ற மனப்பான்மை கூட போய் தொலைஞ்சிருது. சை, இந்த ஆளு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் என் கடையை கெடுக்கணும்னு இப்படி பண்ணியிருக்கிறான்.
இங்க பாரு, உன் சூழ்ச்சமெல்லாம் வெளியே வந்துருச்சு. முத இந்த கடையை விட்டு போயிடு. நீயே காலிஃப்ளவரை கொடுத்துட்டு வந்து வேணும்னே இவங்களை மாட்டி விடவா பார்த்த? அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நேர்மையா இருக்காங்கன்னு இதுல இருந்தே தெரியுது. முன்ன கூட இவங்க மேல எந்த நம்பிக்கையும் இல்லை. ஆனா இனிமேல் இதை விட நம்பிக்கை அதிகமாக போகுது. இதுக்கப்புறம் நீ இல்ல யாரு வந்து சொன்னாலும் நாங்க நம்ப மாட்டோம். இவங்க கடையில தான் வாங்கி சாப்பிடுவோம். அந்த பெரியவரும் ஏமாந்து அந்த இடத்த விட்டு கிளம்புனாரு. ரொம்ப நன்றிங்கக்கா, நீங்க எல்லாம் எங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க. இதுல இருந்து எங்களுக்கு புரியுது. ரொம்ப ரொம்ப நன்றி.
பாத்தியாமா, நம்ம நேர்மைக்கு கிடைச்ச பரிசை. நம்ம நேர்மையா இருந்தா என்னைக்குமே நமக்கு நல்லதே நடக்கும். இதே நம்ம அந்த காலிஃபிளவரை போட்டிருந்தா இங்க இருந்த மக்கள் எல்லாத்தோட நம்பிக்கையும் வீணா இருக்கும். உண்மையிலே நம்ம என்னைக்குமே நேர்மையா இருக்கணும்.
எனக்கு நேர்மையா இருந்தா நமக்கான பரிசு கண்டிப்பா கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம குட்டி கார்ட்டூன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.